Kerala Mattarice பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணப்படாத ஒரு புழுங்கல் வகையை சார்ந்தது. இது மற்ற ரைஸ் மாதிரி இருக்காது, வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இன்றைக்கி நான் 2 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவுங்க. அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக வரணும் வெள்ளை நிறத்துக்கு. ஸோ நல்லா கழுவுங்க 3 to 4 times கிட்ட. கழுவுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி வந்து ஊற்றி கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சிடுங்க. தண்ணி எப்படி ஊற்றுறீங்கன்னா ஒரு டம்ளருக்கு 3 மடங்கு தண்ணி ஊற்றணும். ஸோ அது கூட சேர்த்து உப்பு சேர்த்து குக்கரில் வச்சுருங்க. 3 to 4 whistle low ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் வந்து ரைஸ் வந்து நல்லா வெந்து வரும். லைட்டாக நீங்கள் மசிச்சு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா மசியும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக மறந்துடாதீங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வைக்கணும். ரைஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோவே தான், நம்ம கேரளா Mattarice ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பருப்பு ரசம் எல்லாத்துக்குமே இந்த சாப்பாடு வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். பை.